Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது கந்தர் அலங்கார பாடல் நாற்பது. நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தியானது இந்த பாடலுக்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பிரம்மா எழுதிய என் தலையெழுத்தானது முருகப்பெருமானின் திருவடிப்பட்டு அழிந்தது என்கின்றார் அருணகிரிநாதர். தினமும் நாம் இந்த பாடலை பாடினால் நம் தலையெழுத்து மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒரு சமயம் இந்த உலக வாழ்க்கையானது வெறுத்து திருவண்ணாமலையின் கிளிக்கோபுரத்தின் மீது ஏறி தன் உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறார் அருணகிரிநாதர். அப்போது முருகப்பெருமானால் தடுத்து ஆட்கொள்ளப்படுகிறார். அதன் பிறகுதான் ஒவ்வொரு ஸ்தலமாகச் சென்று திருப்புகழ் பாடல்கள், கந்தர் அலங்கார பாடல்கள், கந்தர் அனுபூதி பாடல்கள் எல்லாம் பாடுகிறார். நாம் எவ்வாறு ஒரு மணப்பெண்ணுக்கு அழகாக அலங்காரம் செய்வித்து மகிழ்கின்றோமோ அதே போல தமிழ் வார்த்தைகளாலேயே முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்து மகிழ்ந்தாராம். அதுதான் கந்தர் அலங்கார பாடலாக சொல்லப்படுகிறது. உங்கள் தலையெழுத்து எப்படி வேண்டும் என்றாலும் இருக்கலாம். ஆனால் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானின் திருவருளால் உங்களுக்கு எப்படிப்பட்ட தலையெழுத்து இருந்தாலும் அது மாற்றி அமைக்கப்படும் என்கின்றார் அருணகிரிநாதர். தீவினையும் நல்வினையாகும். வாங்க, அந்த அழகான கந்தர் அலங்கார பாடல் என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேன் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
சேல் எனும் மீன்கள் துள்ளி விளையாடியதால் திருச்செந்தூரில் வயல்கள் எல்லாம் அழிந்து போயினவாம். மலர் போன்ற மனத்தையுடைய பெண்களின் மனமானது சோலையிலுள்ள கடம்ப மலர்களை விரும்பியதால் அழிந்து போயிற்றாம். பெருமை பொருந்திய மயில் வாகனத்தையுடைய முருகப்பெருமானது வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபன்மனும் கிரௌஞ்சமலையும் அழிந்து போயினதாம். இவ்வுலகில் கந்தவேலின் திருவடிகள் அடியேனின் தலை மீது பட்டதால் பிரம்மதேவனால் எழுதப்பட்ட தலைவிதியும் அழிந்து போயிற்று என்கிறார்.
சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.